ஆப்பிரிக்க நாடுகளுள் ஒன்றான Namibia வை பல நிபுணர்கள் ஆப்பிரிக்காவின் சவுதி அரேபியா என்று அழைக்கின்றனர். ஏனெனில் Namibia வில் சவுதியை போலவே பாரிய அளவிலான எண்ணெய் வளங்கள் உள்ளன. எண்ணெய் வளம் மட்டுமன்றி யுரேனியம், தாமிரம், தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற பல விலைமதிப்பற்ற கனிம வளங்களும் இருக்கின்றன. சுமார் முப்பது லட்சம் பேரை மக்கள் தொகையாக கொண்டுள்ள Namibia அதன் இயற்கை வளங்கள் காரணமாக உலக அரங்கில் மகத்தான மூலோபாய மதிப்பை பெற்றுள்ளது. பல்வேறு அறிக்கைகளின்படி Namibia உலகின் மிகப்பெரிய எண்ணெய் வயல்கள் சிலவற்றின் தாயகமாக உள்ளது. மேலும் அதன் ஆஃப்ஷோர் ஆயில் ரிசர்வ் சுமார் இருபது மில்லியன் பீப்பாய்களாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பத்து எண்ணெய் உற்பத்தியாளர்களில் ஒன்றாக Namibia இடம் பிடித்தது. மேலும் சமீபத்திய கண்டுபிடிப்புகள் இந்த ஆப்பிரிக்க நாட்டில் இன்னும் பாரிய அளவிலான எண்ணெய் மற்றும் எரிவாயு இருப்புகள் இருக்கக்கூடும் என்பதை குறிக்கின்றன. கூடுதலாக Namibia வில் யுரேனியத்தின் மிகப்பெரிய இருப்புகளும் உள்ளன. குறைந்த மக்கள் தொகை, பாரிய இயற்கை வளம் ஆகியவற்றால் Namibia வின் பொருளாதாரம் வலுவான நிலையை எட்டியுள்ளது மற்றும் இது உலக சக்திகளான அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா ஆகியவற்றின் கவனத்தை தன்பால் ஈர்த்துள்ளது. இந்நிலையில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆப்பிரிக்க நாட்டிற்கு இந்திய பிரதமர் ஒருவர் மேற்கொள்ளும் முதல் பயணமாக கடந்த ஜூலை ஒன்பதாம் நாளன்று பிரதமர் நரேந்திர மோடி Namibia வுக்கு சென்று இறங்கினார். பிரதமர் மோடியின் நமீபிய வருகையின் போது இந்தியா Namibia வுக்கு இடையிலான எண்ணெய், எரிவாயு உட்பட பல்வேறு துறைகளில் பல முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. Namibia விற்கான இந்தியாவின் ஆதரவு அதன் சுதந்திர போராட்டத்திலிருந்து தொடங்குகிறது. இரண்டாயிரத்து பதினேழு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுகளில் Namibia வறட்சியின் போது இந்தியா ஆயிரம் டன் அரிசியை வழங்கியது மற்றும் கோவிட் நைன்டீன் தொற்றை எதிர்த்து போராட கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று மார்ச் மாதத்தில் முப்பதாயிரம் டோஸ் கோவிஷீல்டு தடுப்பூசியை இந்தியா Namibia வுக்கு நன்கொடையாக வழங்கியது.